அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பெண் இயேசுவை கண்டதாக கூறியிருப்பது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அமெரிக்காவை சேர்ந்தவர் டீனா இனஸ். அப்பெண்ணிற்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர் கீழே விழுந்துள்ளார். உடனே அவரது கணவர் பிரியன் அப்பெண்ணிற்கு உயிர்காக்கும் சிகிச்சை அளித்துள்ளார். பின்னர் அப்பெண் விழித்துக் கொண்டார். கண் விழித்த டீனா மீண்டும் நினைவிழந்துள்ளார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படும் வழியிலும் பல முறை அவர் நினைவிழந்துள்ளார். மொத்தம் 27 நிமிடங்கள் உயிரற்ற நிலையில் இருந்துள்ளார் என்று கூறப்படுகிறது. பின்னர் நினைவு திரும்பிய அப்பெண் கூறியதாவது: என் உயிர் என் உடலை பிரிந்த நேரத்தில் கைகளை விரித்தபடி இயேசுநாதர் நிற்கிறதை தான் கண்டதாகவும் அவரை சுற்றி வெளிச்சம் பிரகாசித்ததாகவும் கூறும் டீனா, தான் உயிரிழந்தாலும் தனக்கு பயமே ஏற்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். கோமாவிலிருந்து எழுந்ததும் காகிதம் ஒன்றில் it's real என்று எழுதியுள்ளார். அதாவது தான் கண்ட காட்சி உண்மையானது என்று சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் டீனாவுக்கு மூளை பாதிப்பு ஏற்படலாம் என மருத்துவர்கள் பிரியனிடம் கூறியுள்ளார்கள். ஆனால் டீனா எப்போதும் போல் மறுநாள் சாதாரண நிலைக்கு திரும்பிவிட்டார். தற்போது தனது உயிர் பிரிந்தபோது தான் இயேசுநாதரை சந்தித்த அனுபவத்தை மற்றவர்களுடனும் சமூக வலைத்தளங்களிலும் அவர் பகிர்ந்து கொண்டு வருகிறார்.